நண்பர்களே, இந்த சம்டோலாங்கிறது mypower mugdarனு இன்ஸ்டாகிராமில் ஒருத்தர் எனக்கு கொடுத்தாரு. இதில் என்ன எக்ஸசைஸ் செய்யணும்னு அவ்வளோவா தெரியாது எனக்கு, உண்மையை ஒத்துக்கிறேன். சரி, நம்ம முடிஞ்ச அளவுக்கு செய்வோம்னு என்ன பண்ணினேன், இந்த பாருங்கள் biceps curls தான், ஆனால் கிரிப்பு தலைகீழ வச்சு பிடிச்சிருப்பேன். இப்படி போட்டால் முன்கை ஃபோராம் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகும்னு சொல்லி தெரியும். இந்த clean and jerk forearm ஸ்ட்ரென்த்தும் வேணும் இல்லையா? க்ளீன் அடிக்கிறதுக்கு முக்கியமாக க்ளீனுக்கு வந்து ஃபோராம் ஸ்ட்ரென்த் வேணும். அதுக்காக பண்ணினேன். நமக்கு தெரிஞ்ச எக்ஸசைஸை செய்வோம், இதை சும்மா போட்டே வச்சிருக்கிறதுக்கு. அடுத்தது வந்து புஷ் ஜெர்க். இது பெரிய வெயிட் கிடையாது, ஆனால் இதில் செஞ்சால் கொஞ்சம் டிசிப்ளின் வரும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சேன். நிறையா செட்டு செஞ்சேன். வெயில் பாருங்கள், நல்லா வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்கு. கேமராக்காக வெயிலில் செஞ்சேன். ஆனால் என்ன ஆச்சுன்னா, ஆர்வ கோளாறுல செஞ்சதில் ரொம்ப வேகமாக கேமரா இருக்கேன்னு ரொம்ப டஸ்ஸு புசுன்னு பண்ணதில் என்ன ஆயிடுச்சு, இந்த பாருங்கள் மண்டையில் அடிபட்டுருச்சு. பின்னால் சவுத்தில் முட்டிக்கிட்டேன். வலிக்குது, மண்டையில் அடிபட்டால் வலிக்குது. உண்மையிலேயே வயசாகுதோ என்னமோ. அதனால் என்ன பண்ணினேன், சாமி இந்த இது வேணாண்டான்னு சொல்லி இடத்த மாற்றிக்கிட்டேன். இப்போ பாருங்க, இந்த பின்னால் அந்த அலமாரி இருக்கு இல்லையா, அந்த அலமாரியோட இடம் வந்து மண்டையில் இடிக்காது, கொஞ்சம் இந்த சம்டோலாவும் மேலே இடிக்காது. நிறைய செட்டு போட்டேன், ஏகப்பட்ட செட்டு போட்டேன் வெயிலில். இது என்னன்னா நிறைய எக்ஸசைஸ் இதில் இருக்குது. சம்டோலாவுக்கே நிறைய பயிற்சிகள் இருக்குது. நான் பின்னால் அதை தேடி பார்த்து செய்கிறேன். இப்போதைக்கு இதை வச்சு செய்வோம், சும்மாவே இதை போட்டு வச்சிருக்க வேண்டாம்னு செஞ்சேன். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. சும்மாவே போட்டு வச்சிருந்தா வீணாக போயிடுங்கிறதுக்காக இதை செஞ்சேன். நல்லா தான் இருந்துச்சு, உண்மையில நல்லா தான் இருந்துச்சு. வெயிட் ரொம்ப கம்மினாலும் இதோட பயிற்சி வேற. இப்போ என்னென்னா, இதில் வந்து இந்த கை வந்து கரெக்டாக அந்த ஓட்டக்குள்ளே தான் பிடிக்க முடியும். அகலமாக வச்சோ கம்மியாக வச்சோ பிடிக்க முடியாது. ஒரே சிக்கல் அதுதான். இது வந்து இந்த பயிற்சி செய்யக்கூடாது. இல்லை பாருங்களேன், ஜிம்மில் குச்சி வச்சு பண்ணுறப்போ கொஞ்சம் அகலமாக வச்சு செய்வேன். இதில் இந்த அகலம் முடியாது, கை கொஞ்சம் குறுகலாக இருக்கும். இருந்தாலும் செய்வோம் அப்படின்னு செஞ்சேன். வெயில், அது நம்ம ஊர் வெயில் தெரியும் உங்களுக்கு எப்படி கொளுத்தும்னு. அதனால் பாருங்க மூச்சு வாங்குது. கொஞ்சம் நிறைய செட்டு போட்டேன். கொஞ்சம் நடுவில் கேப் விட்டுக்கிட்டு சரி செய்வோம்னு சொல்லி செஞ்சேன். நல்ல வெயில், கொளுத்துற வெயில், மூச்சு வாங்குற அளவுக்கு செஞ்சேன். கொஞ்சம் இந்த பயிற்சி வந்து நல்லாவே இருந்துச்சு. வெயிட் கம்மி தான், திரும்ப சொல்கிறேன். இது அடுத்து இது சம்டோலாவில் செய்கிற பயிற்சியும் கிடையாது. இதுக்கு பயிற்சி வந்து தனியாக வேறு இருக்குது. எல்லாம் பண்ணேன், நல்லா தான் இருந்துச்சு. mypower mugdarக்கு நன்றி. நண்பர்களே, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அங்கே வாங்க, யூடியூப் சேனல் வாங்க. அப்புறம் இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இன்ஸ்டாகிராமில் இந்த வீடியோலையே இதில் வந்து ஒரு ப்ராடக்ட் இருக்குது, இந்த 49 டே பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன். அது என்னோடதும் இல்லை, அஃபிலியேட் ப்ராடக்ட். $20 ப்ரைஸு. நீங்கள் வாங்கினீங்கன்னா எனக்கு அதில் $7 கிடைக்கும். எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அந்த பணம். இது தவிர நான் வந்து எனக்காகன்னு சொல்லலை, இது நல்ல ப்ராடக்ட்டு. வாங்கினவங்க நிறைய பேர் இதில் பாராட்டி கீழே போட்டிருப்பாங்க. இந்த பாருங்க, யூசர் டெஸ்டிமோனியல் நிறைய இருக்கும், எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்ட்டு. நீங்கள் வாங்கினீங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஒரு பார்வை பாருங்கள், இதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படிங்கிறத. மிக்க நன்றி நண்பர்களே. உங்களுக்கு இந்த கர்லாக்கட்டை, கதாயுதம், இந்த samtola ஏதாவது வேணும்னா இந்த mypower mugdar அவங்களோட ஃபோன் நம்பர் கீழே கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் அதில் தொடர்பு கொள்ளலாம். இன்ஸ்டாகிராம்லேயும் அவங்க இருக்காங்க. நான் இந்த samtola வந்து எனக்கு அவங்க தான் கொடுத்தாங்க. உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் அங்கே அவங்கள தொடர்பு கொள்ளலாம். நன்றி.